இந்த காலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்களே, அவருடைய பார்வைகளே மாறிவிட்டது, அவருடைய சிந்தனைகளே மாறிவிட்டது. அவனுக்கு என்று சொன்னால் ஒரு அவனுக்கு என்று சொன்னால் ஒரு தீர்வு, மற்றவனுக்கு என்று சொன்னால் ஒரு தீர்வு. இப்படிப்பட்ட ஒரு இறுகிய மனங்கள் இந்த காலத்தில் அதிகமாகிவிட்டது சகோதரர்களே. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் அன்பானவர்களே, ஒரு யூதன் யகூதியாக இருக்கக்கூடியவன் தாடி வைத்தால், அதே போல கிறிஸ்தவனாக இருக்கக்கூடியவன் தாடி வைத்தால், அதே போல சீக்கியனாக இருக்கக்கூடியவன் தாடி வைத்தால், அதே போல சாமியாராக இருக்கக்கூடியவன் தாடி வைத்தால் மக்கள் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க தெரியுமா? இவர் மனித புனிதர், நல்ல மனுஷன், அதனால தாடி வச்சிருக்கான். சகோதரர்களே, அதே ஒரு முஸ்லிம் தாடி வைத்தால் மக்கள் என்ன சொல்றாங்க? மத தீவிரவாதி, மத அடிப்படைவாதி, அதற்காகத்தான் இப்படிப்பட்ட செயலை இவன் செய்து கொண்டிருக்கிறான் என்று மக்கள் சொல்கிறார்களா இல்லையா? ஏன் என்று சொன்னால் இஸ்லாத்தின் மீது அந்த அளவுக்கு காழ்ப்புணர்ச்சி அவர்களிடத்தில் இருக்கிறது. அதே போன்று அன்பானவர்களே, ஒரு கிறிஸ்துவ பெண் புர்கா அணிந்து அவருடைய ஸ்கிராப் அணிந்து செல்வார்கள், முழுமையாக தன்னுடைய உடலை மறைத்து செல்வார்கள். அதே போல மாற்று மதத்தில் கூட சில இடத்திலே பெண்கள் முழு ஆடை அணிந்து செல்வார்கள். அவர்களை பார்த்து சொல்லுவாங்க, ஏன் இப்படி ஆடை அணிகிறாங்க தெரியுமா? அவர்கள் கடவுளை பொருத்தம் பெறுவதற்காக வேண்டி அணிகிறார்கள். அதுக்கு வியாக்கானம் தருவாங்க. அதே ஒரு முஸ்லிம் பெண் புர்கா அணிந்து சென்றால், ஒரு முஸ்லிம் பெண் புர்காவோடு சென்றால் அவர் அவர்கள் சொல்வார்கள், முஸ்லிம்களை பார்த்து சொல்வார்கள், முஸ்லிம்கள் பெண்களை கொத்தடிமையாக வைத்திருக்கிறார்கள், பெண்கள் மீது அநியாயம் செய்கிறார்கள், பெண்கள் மீது அக்கிரம் செய்கிறார்கள். அவன் செய்தால் நல்லதான், முஸ்லிம்கள் செய்தால் கெட்டதான். எப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள், எப்படிப்பட்ட ஒரு உள்ளங்கள் அவர் எடுத்து இருக்கு சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. இவை அனைத்தும் என்ன? முஸ்லிம்களில் இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி. அதே போல் அன்பானவர்களை பாருங்க, ஒரு முஸ்லிம் அல்லாதவன், யூதனாக இருக்கட்டும், கிறிஸ்தவனாக இருக்கட்டும், மாட்டு மதத்தவனாக இருக்கட்டும், அவன் தன்னுடைய நாட்டுக்காக வேண்டி போராடினான், தன்னுடைய நாட்டுக்காக வேண்டி யுத்தம் செய்தால் அவனை பார்த்து சொல்வார்கள், இவன் ஹீரோ, இவன் ஒரு சூப்பர் ஹீரோ என்று அவனுக்கு பட்டம் தருவார்கள், அவனை புகழ்வார்கள். ஆனால் ஒரு முஸ்லிம், ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய, ஒரு முஸ்லீம் சமூகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம் மனிதன் தன்னுடைய நாட்டுக்காக போராடினால் அவனை பார்த்து சொல்வார்கள், இவன் பயங்கரவாதி, இவன் தீவிரவாதி என்று. பாருங்க சகோதரர்களே, பலஸ்தீன்ல பார்க்கிறோம், யூத தீவிரவாதிகளும் அமெரிக்க தீவிரவாதி இருக்கின்றார்களே, பாருங்க சகோதரர்கள், எந்த அளவுக்கு என்றால் இன்று இதுவரை பலஸ்தீன்ல ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் கொல்லப்பட்டவர் எண்ணிக்கை தெரியுமா? நாற்பதாயிரத்துக்கு அதிகமாயிடுச்சு. நாற்பதாயிரம் பேருங்க, சாதாரண விஷயம் அல்ல. இந்த நூற்றாண்டிலே இவ்வளவு பேர் கொல்லப்பட்டது என்று சொன்னால் இந்த ஒரு போர் தான். ஆனா ஒருத்தனாவது யூத பயங்கரவாதிகள், அமெரிக்க பயங்கரவாதிகள் என்று சொல்றானா? சொல்றதுக்கு பயப்படுறான், சொல்றதுக்கு அஞ்சுறான். ஆனால் அவன் சொல்லிக் கொண்டிருக்கிறான், முஸ்லிம்கள் எப்ப எந்த அளவுக்கு சரியாக முறையாக இருந்தாலும் இவர்கள் பயங்கரவாதிகள் என்று. காரணம் என்ன? அவருடைய உள்ளங்கள் அழுகி போய்விட்டது, அவருடைய உள்ளங்கள் கெட்டு போய்விட்டது. முஸ்லிம்கள் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி. சகோதரர்களே, இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்தாலும் கூட அதை பத்தி நாம் கண்டுக்கிறதே இல்லை. நம்ம என்ன, நம்முடைய வேலை என்ன, நம்முடைய குடும்பம் சரியா இருக்கா, நான் நல்லா இருக்கானா, என் புள்ள நல்லா இருக்கா, இதை விட்டுட்டு வெளியே போறதில்லை. இந்த மாதிரி சிந்தனைகள் முஸ்லிம்களிடத்தில் வந்த சகோதர வந்ததன் காரணமாகத்தான் அனைத்தும் சுருங்கி விட்டது, அனைத்தும் சுருங்கி விட்டது. ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாமல் போய்விட்டது. மற்ற ஊர்ல ஒரு முஸ்லீம்கள் அடிக்கிறான்னு சொன்னா இங்க அவங்க இவங்க நினைக்கிறான் பரவாயில்ல என்கிட்ட வரலாம் அவன். பக்கத்து தெருல முஸ்லீம்கள் அடிக்கிறான், ஆ பரவாயில்ல என்கிட்ட வரலாம் அவன். இந்த மாதிரி சிந்தனைங்க சகோதரர்களே முஸ்லிம்களுக்கு இன்று அதிகமாகிவிட்டது. ஆனால் ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவன் அனைத்தையும் சிந்திக்கக்கூடியவன், அனைத்து அனைவர் அனைத்து மக்களுக்கும் உதவக்கூடியவன் தான் உண்மையான முஸ்லீம்.